அதுக்கு ஸ்கூலில் மாதிரி படித்து கொண்டு இருந்தாலும் படித்து கொண்டிருந்த இடத்துல தலைவடிக்கு வந்து டீச்சர் கிளாஸ் டீச்சர் கோல் பண்ணி வந்தேன் நான் கூடியிருக்கிற அவங்க ஸ்கூலில் போய்ட்டு பிள்ளை ஏற்றிக்கொண்டு ஃபஸ்ட்டு கிரேட் கொண்டு வந்தேன் நான் பொது குடியிருப்பு கொஸ்டில் அது பொதுக்குடியிருப்பு ஃபஸ்ட்டு கொண்டு வந்த இடத்துல பிள்ளையை வந்து அட்மிட் பண்ண பண்ணி மாஞ்சோட ஏற்று வந்தோம் மட்டும் சொல்லிட்டு எனக்கு கால் பண்ணுறது நாங்கள் வீட்டே இருந்தவுடன் வந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு மெண்ட் தேர்தல் கிட்ட பொதுக்குடியிருப்பு கொஸ்கிட்ட இருந்தேன் அப்போ வேறு ஒரு பேசண்டே மாதிரி ஏற்ற ஏற்க பிள்ளை அறையாக வெயிட் பண்ணி வேறு பேர்ஷன்ட்டை மேத்த இடத்துல ரெண்டு எக்ஸாம்ஸே இன்னும் மேலே ஏதாவது வந்துட்டு நிலவியமாக வந்த இடத்துல வந்து பதவி நேற்று எங்களை பிள்ளைய கொண்டு போக இடாமல் இல்லை நிலவி சக்தி எடுத்து கொண்டு வந்த பிள்ளை வந்து இருந்து போகிறதுன்ற வந்து சரி இல்லை பையன் கூடி போகிறேன் நான் நிற்கணும் பிள்ளை இருக்கணும்ன்ற ஒரு ஆம்புலன்ஸுக்குள்ளே வந்து இப்போ போயிருக்காங்க நாலு பேஷன் மூன்றோ நாலு பேஷன் போயிருக்காங்க அதை விட ரெண்டு பேஷன் இங்கே வெயிட் பண்ணியிருக்கோம் முதல்ல வந்து முன்னுக்கு வந்து அதில் முதலாக வந்த பேஷண்ட் தான் என்கிட்ட பிள்ளை அது வரைக்கும் மனுப்பாமல் பிள்ளைய வச்சுருந்துட்டு இப்போ கடைசியாக எல்லாரையும் ஏற்றினோன்னா பிள்ளை இல்லை அந்த வந்து பிள்ளை ஒரு வரதக்கார பிள்ளையை இழுத்தி கொண்டு போகணும் சைதாக இருங்க நெருங்கி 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 இருங்க கூட நான் அதுக்கு சம்மதிக்கிறேன் அப்போ அது சம்மந்தமாக நம்ம டாக்டரோட கடைச்சி நான் குபடி பிள்ளை முதல்ல வந்த பிள்ளை வரைக்கும் அனுப்பாமல் வச்சிருந்து யோசனை பண்ணிணோம் அனுப்பி அனுப்புறீங்க ஒரு வருத்தகார பிள்ளையை வந்து இழுத்தி கொண்டு போய்லான்னு கடைச்சி இடத்துல டாக்டர் வந்து என்ன டாக்டர் வந்து தான் வந்து பத்து ஆம்புலன்ஸ் வச்சு இங்கே கொஸ்டில் நடத்துகிறோம் அப்போ நான் வந்து தடுக்கிறேன் வந்து பத்து ஆம்புலன்ஸ் இப்போ டாக்டர் வச்சு நடத்துறதுக்கு வந்து அவரில் ஒரு கொஸ்பிட்டலாக அதாவது வந்து அரசாங்கம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அதாவது அவர் வந்து நாங்கள் பத்து ஆம்புலன்ஸ் தேவைன்னு சொல்லியிருந்தால் அவர் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து சொல்லியிருக்கிறார் பொழுது குறிப்பிடிப்பு மருத்துவமனையில் வந்து பாதிக்கப்பட்ட நோயாளர்கள் வார விகிதம் கூட நாங்கள் வந்து அவசர அவசரமாக அனுப்பணும் ஒரு ஒரு அம்புலன்ஸ் அடைஞ்சது அனுப்ப முடியாமல் இருக்கும்னு சொல்லி அவர் கவர்மெண்ட்டோடு ஒன்று கதைச்சு இல்லைன்னு சொல்லி சொன்னால் எங்கள்கிட்ட ஒரு முறையை சொல்லியிருக்கலாம் அப்படி தான் இப்போ நான் வந்து பத்து அம்புலன்ஸ் வச்சுருக்கிறேன் சொல்லி கேட்குற அளவுக்கு வந்து எனக்கு வந்து தெரிஞ்சு கொள்ளணும் கவர்மெண்ட்டோட ஆனால் தெரிஞ்சு கொள்ளணும் வந்துட்டு வந்து அவற்றை தனிப்பட்ட மருத்துவமனையாக இது வந்து ஒரு அரசாங்க வந்து எந்த கேள்வி மற்றவங்க இப்போ பிள்ளைக்கு வந்து எது நடந்தாலும் இந்த மருத்துவமனை தான் பொறுப்பேற்போம் உண்மையிலேயே இப்போ நிறைய சம்பவங்கள் இப்படி நடக்குது இந்த இன்றைய சம்பவம் கூட எந்த மகள் வந்து இப்போ முதலாவது பேஷண்ட் அட்மிட் பண்ணப்பட்டு இந்த பிள்ளை வந்து அனுப்பப்படாமல் வேறு வேறு பேஷண்ட் வரணு நினைக்க மாதிரி இதே நேரம் பாரம் பாரமான வருத்தம் இது இது கூட ஒரு பாரமான வருத்தம் தலைவடிச்சு சத்தி எடுக்கிற புள்ள வந்து ஒரு அவசர கேஸ் அந்த ஃபுல்லாக இதுவரைக்கும் வரைக்கும் இப்போ கூட ஃபுல்லாக ஹோஸ்பிட்டலில் தான் இருக்குது ப்ரோ வந்த பேசண்ட் அக்சிடண்ட் பேசன்ட் ரெண்டு அதை இன்னொரு பேஷண்ட் அதை நாலு வந்து அட்மிட் ஆகின பிள்ளைங்க இது கூட ஒரு ஹோஸ்பிட்டல்லே அவங்க அதில் நெருக்கி ஏற்ற வழிக்கு தடத்துல வரதக்காரக்குள்ளே இறுத்தி கொண்டு போய்லான்னு சொல்லி நான் வேறு ஆம்புலன்ஸில் சொல்லி ஆம்புலன்ஸு இப்போ போயிட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிஷம் இருபது முபத்தஞ்சி நிமிஷம் ஆச்சும் கடைசி அப்போ இது வரைக்கும் வேறு ஒரு ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணிக்கலாம் இது வந்து உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம் வேறு எதுவும் பண்ணாலும் பரவாயில்ல இப்போ அந்த ஆம்புலன்ஸ் வந்து அனுமதிச்ச எவ்வளோ நேரம் நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட அனுமதிச்சு ரெண்டு மணி ரெண்டு விடிய ஸ்கூல் ட்ரையர்களை ஹோல் வந்து வேறு ரெண்டு ஆட்டோவில் போய் அங்கேருந்து டிரெக்டாக புது போயிருக்க கொண்டு வந்துடுறாங்க கொண்டு வந்து இப்போ கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி ஆகுது எங்களுக்கு ப்ரையர் முடிஞ்சோடனே டீச்சர் ஹோல் பண்ணோன்னா உடனே போய் நாங்கள் எது உடனே கொண்டு வந்து அட்மிட் பண்ணினோன்னா ஃபுல்லாக இது வரைக்கும் ஒரு ஆம்புலன்ஸ் தான் போயிருக்கு இது வரைக்கும் ஒரு ஆம்புலன்ஸ் போயிருக்கு அதுவும் புறவ வந்த பர்சன் போயிட்டாங்க ஃபுல்லாக இருக்குது அப்போ இது வந்து எனக்கு வந்து கண்டிப்பாக நான் மீடியாவோட நான் கவர்மெண்ட் அரசாங்கத்திட்ட கேட்குற விஷயம் இதுதான் இந்த ஆம்புலன்ஸ் வசதி என்ற வந்து குறிப்பு மக்கள் செய்து கொடுங்க அதை விட இந்த டொக் நான் என்னோட நான் கரைஞ்ச டொக்டர்ஸ்க்கு வந்து அவர் வந்து சொன்ன பதில் தெளிவான்றது வந்து எனக்கு தெளிவான பதில் அதுக்கு வேணும் தமிழ் டாக்டர்கிட்ட தான் கேட்டேன் நீங்கள் தமிழ் டாக்டர் சு சுத்தமான தமிழ் டாக்டர்கிட்ட தான் கேட்டேன் கேட்ட இடத்துல அவர் என்னட்டால் தமிழ்நாடு பட் அழகான தமிழெலாம் கேட்டேன் நான் வந்து பத்து ஆம்புலன்ஸ் வச்சுருக்கிறேன் இப்போ பத்தம்பேன் எனக்கு வந்து எங்கட பிள்ளை இப்போ இப்படி நிறைய பிள்ளையர் பாதிக்கப்படுறாங்க நிறைய பிள்ளைகள் பிள்ளைகள் இறந்தோன்ன பிறகு சண்டை வைக்கிறாங்க தாய்வாக்கும் மருத்துவமனையில் தான் பிள்ளை பார்க்க இல்லை வச்சிருந்த இவ்வளவு இதே சம்பவம் தான் கிட்டத்தட்ட இப்போ பிள்ளை கூட ஒரு இனி இல்லையாண்ட ஒரு பிரசன் இருக்குன்னா இப்போ நான் புதுக்குடிய பிள்ளை இருந்து பிள்ளைய வந்து தருவாங்க ஒடியாக தான் தருவாங்க இனி நாங்கள் கொண்டே போய் கத்துறதா இல்லை கவுமல் புள்ள விட்டுட்டு கொஸ்திக்கல் புள்ள விட்டுட்டு பார்க்குறதாங்கிறது வந்து எனக்கு தெரியாது இதுக்கு வந்து உடனடி நடவடிக்கை உரியாக்கள் உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் உடனடி நடவடிக்கை எடுக்காத தவறு பட்சத்தில் நான் இன்னும் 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 தெரிய இடங்கிறது போய்க்கொண்டே இருப்பேன் இப்போ குழுக்குடி மருத்துவமனையில் வந்து ஃபுல்லாக இன்னும் இருக்குது இன்னும் கொண்டு போகல அம்புலன்ஸ் வந்து வரும் சொல்லி தான் இது வரைக்கும் வர இல்லை அம்புலன்ஸ் எனக்கு வந்து இப்போ ஃபுல்லே நான் கட்டாயம் செய்யப்பசிகள் இதில் இந்த அடுத்த கட்டத்தில் கொண்டு போக வேண்டியதால் வந்து நான் இப்போ டிக்கெட் பற்றி தான் வேறு வாகனத்தில் நான் ப்ரைவேட்டாக கொண்டு போகிறேன்னு சொல்லி சொன்னால் எங்கள் சுய விருப்பத்தின் பேரில் நான் டிக்கெட் பெற்றுறேன்னு சொல்லி பட்டி தான் கொண்டு போக சொல்கிறாங்க நான் அப்படியே ஃபுல்லே கொண்டு போகிறது தான் நான் விருப்பத்த பேருந்து சொல்லி பட்டி நம்ம அதில் ஒரு ஆட்டோவை பிடிச்சி தான் ஃபுல்லையே மாஞ்சால ஹோஸ்பிட்டலாக கொண்டு போக போகிறேன் இதே மாதிரி நாங்கள் இப்போ மாஞ்சால ஹோஸ்பிட்டலுக்கு இப்படி நாங்கள் ப்ரைவேட்டாக கொண்டு போய் நாங்கள் காப்பாற்றணும்னு சொல்லி சொல்கிறோம் சொன்னால் அப்படி ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்தாங்க நம்ப அதை விட நாங்கள் இப்படி ஒரு கவர்மெண்ட் ஹோஸ்பிட்டல் இருக்கிறதால எங்களுக்கு என்ன பிரியோசனம் பண்ணுறது தான் இப்போ இந்த கேள்வியாக இருக்குது இப்போ நான்கு பேஷண்டை கொண்டு போல நேரம் பச்சிருந்து கொண்டு போக ஒரு வாகன வசதி இல்லை ஆம்புலன்ஸ் இல்லையேன்ற அங்கே போற ஒரு ஆம்புலன்ஸை கூப்பிட்டுருக்குதுன்றாங்க கிட்டத்தட்ட பன்னெண்டு மணியாக ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு கண்டில் மூணு மணித்தால் நெருங்குது அதால் வந்து நான் வேற ஒரு ஆம்புலன்ஸுக்கு கொல நேரம் வெயிட் பண்ணி ஆம்புலன்ஸ் இல்லாதால் வந்து நான் இப்போ அவங்க சொல்கிறாங்க சுய விருப்பத்தின் பேரில் டிக்கெட்டை படிக்கிறேன் அப்போ அவங்கள்ட்ட வேண்டுகோள் கொடுத்தேனா உங்களோட மருத்துவமனையில் அம்புலன்ஸ் இல்லாத படியால் நான் டிக்கெட் படி பிள்ளையை கொண்டு வேற ஒரு தனி நேரத்தில் கொண்டு போக முயற்சித்தாங்க அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க அப்படி நாங்கள் வெட்டி தெரியலாது நாங்கள் அம்புலன்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க கடந்த நினைக்கும் வெயிட் பண்ணுங்கள் எனக்கு பிள்ளை இருக்கிற நிலைமைக்கும் போகிற டைமுக்கும் நான் இப்போ ஏதோ ஒரு பிரச்சனையை உருவாக்கி தெரிஞ்சதால இனி வந்து நான் பயப்பட்டு கொண்டு வேற ஒரு பயன்பாட்டை உங்களுக்கு என்ன இப்போ கவர்மெண்ட்ல வராமல் பிரைவேட்டாக அவங்களுக்கு கொண்டு போய் கூட்டி போகிற அளவுக்கு உங்களுக்கு வசதிகள் இருக்கு வசதி இல்லை எனக்கு வந்து புள்ள முக்கியம்ன்ற படியால் வந்து நான் இப்போ இனி இப்போ பிள்ளை இருக்கிற தனி பட்ட ரீதியில் ஏற்றி போடு நீ நாலு பேர்கிட்ட வந்து நான் ஒரு உதவியை தான் கேட்கணும் இப்படி போனான்னு பிள்ளை கஷ்டப்பட்டது இப்போ பிள்ளை வந்ததுக்காக நான் தனிப்பட்ட வீதியை சேர்ந்துட்டு சொல்லி நம்மளே வந்து தனிப்பட்ட வீதியாக கொண்டு போகிறேன்னு சொல்லி ஒரு கடன்பட்டு தான் வந்து போகும் அங்க கொண்டு போற செலவுகளை வந்து கடன்பட்டு தான் கொடுப்பேன் என்னோட வசதி நான் கஷ்டப்படுவேன் உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியுமாங்க நாங்க கஷ்டப்பட்டார்கள் அதால வந்து நான் குறிப்பை பிள்ளையை காப்பாற்றுறதுக்காக நான் கொண்டு போடக்கூடிய நடவடிக்கை எடுக்கிறேன் அவங்க அவையில அப்படி என்ன விருப்பத்தின் தெரியல வெட்ட சொல்றாங்க எனக்கு விருப்பத்தின் தெல நான் வெட்டே இல்லை உயிர்ப்பு மருத்துவமனையில அம்புலன்ஸ் உடனடியாக கொண்டு போக இல்லாததால நான் வந்து இப்ப வட்டி தனிப்பட்ட வீதியில கொண்டு போறதுக்கான முயற்சியை செய்கிறேன் மற்ற நாங்கள் கொண்டு கொடுக்கிற விஷயம் வந்து தான் இப்போ இப்படி நாங்கள் செய்கிறோம்னு சொல்லிட்டுன்னா நாங்கள் எல்லாருமே அப்படி தனிப்பட்ட ரீதியில் வேறு எல்லாரும் பிள்ளையாக காப்பாற்றணும்னா தனிப்பட்ட ரீதியில் நாடுவாங்க அப்போ நாங்கள் தனிப்பட்ட ரீதியை நாடி தனிப்பட்ட ரீதியில் செய்கிறோம்னு சொல்லிட்டு தான் அரசாங்கத்தில் இருக்கிற இந்த மருத்துவமனை உங்களோட அரசாங்கத்தில் இருந்து என்ன பலன் எதுவுமே இல்லைன்னா விதால வந்து இப்போ எங்களுக்கு எந்த பலனும் இல்லை